வணக்கம். நாங்கள் ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம். எங்கள் கூட வந்தவங்க அவங்களுக்கு தெரிந்த ஒரு பையனை பார்த்து கூப்பிட்டு, தம்பி இங்கே வாங்க, நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்களே, நீங்கள் இங்கே இந்த வீட்டில் இருக்கீங்களேன்னு கேட்டாங்க. அம்மா, நான் வெளிநாட்டு வேலைக்கு தாம்மா போனேன், எனக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன், 30 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏஜென்ட்டுக்கு இங்கே கேட்டாங்க. அப்பா உடனே நம்ம பூமியை அடமானம் வச்சும் தங்கச்சி நாயங்களை பேங்கில் அடமானம் வச்சும் 30 லட்சம் புரட்டி கொடுத்தாரு. ஆனால் அவங்க கூட்டிகிட்டு போனவங்க அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன சொன்னாங்க, அவங்க எனக்கு நான் படித்த படிப்பு இன்ஜினியரிங், அவங்க வந்துட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வேலை வாங்கி தரேன், நல்ல மாதம் 5 லட்ச ரூபாயோட நல்ல கம்பெனியில் வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நாங்கள் நைட்டில் தூங்கும்போது என் கூட நிறைய பேர் அந்த மாதிரி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. தூங்கும்போது சொல்கிறாங்க, இவங்களை எல்லாம் இன்னொரு ஏஜெண்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டு நாம் போயிடலாம், அவங்க கொண்டு போய் எந்த வேலையில் சேர்த்துனா நமக்கு என்ன, கூட்டிகிட்டு வந்தாச்சு, அதை நம்ம கடமை, கொண்டு போய் அவங்கக்கிட்ட ஒப்படைக்கிறது அவங்க வேலைன்னு. அதில் கூட வந்தவங்க ஒரு 4-5 பேர் வேறு வேலைக்கு வந்தவங்க எங்களை எழுப்பி, தம்பி நீங்கள் என்ன வேலைக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இவங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஒரு கம்பெனியில் 5 லட்ச ரூபா மாதமும் சம்பளத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இல்லை தம்பி, அதெல்லாம் சரியாக விசாரிக்காமல் கேட்காம அந்த கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்காமல் வந்தது தப்பு தம்பி. இவங்க ஏஜென்ட் இன்னொரு ஏஜென்ட்டுக்கிட்ட கொண்டு போய் விடுறேன்னு சொல்கிறாங்க, அப்படி விட்டால் வேறு ஏதாவது வீட்டு வேலைக்கா இல்லை ஒட்டகம் மேய்க்கிற வேலைக்கா அந்த மாதிரி வேலைன்னா நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் கிடைக்காது தம்பி, எப்படியாவது நீங்கள் திரும்பி போயிருங்க. அப்படியெல்லாம் போய் நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா 5 வருஷம் 6 வருஷம் எக்ரிமெண்ட்டில் வேலை செஞ்சே ஆகணும் போது இந்த பையன் அவர்கிட்ட காலையில் வந்து சொல்கிறான், எனக்கு இந்த ஊர் பிடிக்கல, எப்படியாவது திருப்பி அனுப்பிடுங்க, என் காசு வேண்டாம், நீங்கள் கொடுக்கும்போது கொடுங்க, நான் ஊருக்கே போகிறேன், எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை என்பது அவங்க பயந்துக்கிட்டாங்க. இந்த பையனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போ இந்த பையன் வந்துடுறான். வீட்டுக்கு வந்து அப்பாட்ட அம்மாட்டையும் நடந்த விஷயம்லாம் சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, போனால் போகுது போ, 30 லட்சம் போனால் போகுது, வேறு ஏதாவது செலவு வந்து போயிருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நீ உயிரோட திரும்பி வந்ததே போதும்னு சொல்லிட்டார் அப்பா. அப்புறம் கடைசியில் வந்து அப்பா வந்து நம்ம கஷ்டப்பட்டு விவசாயம் பார்க்கலாம், முடிஞ்சால் அடைக்கலாம், இல்லாட்டி வித்தரலாம் நாங்கள். அப்புறம் அம்மா பழையபடி ஆடு மாடெல்லாம் வச்சு பால் கறந்து வெளியே ஊற்றுனாங்க. அப்பா மீதி பாலை வந்து சொசைட்டிக்கு ஊற்றுனாரு. சொசைட்டிக்கு ஊற்றுற பாலும் அப்பா பண்ணுற விவசாயமும், அப்பா பேங்கில் லோன் அடித்தார். நானும் அப்பா கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணேன்.